ஸ்டார் என்ற ஓர் ஈருறுப்பு செயலி Q இன் மீது, Q அப்படின்னா விகிதமுறு எண்கள், பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. இந்த ஸ்டார் ஆனது அடைவு பண்பு, பரிமாற்று பண்பு, சேர்ப்பு பண்பு ஆகியவற்றை நிறைவு செய்கிறதா என சோதிக்க. ஸோ எந்த மாதிரி டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா A star B is equal to A plus B divided by two அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஏயும் பியும் விகிதமுறு எண்கள். ஃபர்ஸ்ட் நாம வந்து அடைவு பண்பு பார்க்கலாம். ஸோ அடைவு பண்புனா வந்து நம்ம என்ன வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம். அதாவது ஏயும் பியும் கியூவில் எடுக்கணும். எடுத்துட்டு நாம் என்ன ப்ரூஃப் பண்ணணும், ஏ ஸ்டார் பி வந்து கியூவில் இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து அதை செக் பண்ணலாம். ஏ கமா பி என்பன விகிதமுறு எண்கள் என்க. ஸோ ஏயும் பியும் விகிதமுறு எண்களாக இருக்கும்போது நமக்கு எனவே ஏ பிளஸ் பி விகிதமுறு எண் ஆகும். அதாவது ரெண்டு விகிதமுறு எண்ணை வந்து கூட்டும்போது அதுவும் விகிதமுறு எண்ணாக தான் இருக்கும். மேலும் ஒரு விகிதமுறு எண்ணை வந்து இரண்டால வகுக்கும் போது நமக்கு அதுவும் ஒரு விகிதமுறு எண்ணாக தான் இருக்கும். A plus B by two ஒரு விகிதமுறு எண் ஆகும். ஸோ எனவே ஏ ஸ்டார் ஒரு விகிதமுறு எண் ஆகும். ஸோ ஏயும் பி விகிதமுறு எண் எடுத்தோம், ஏ ஸ்டார் பியும் விகிதமுறு எண். எனவே ஸ்டார் அடைவு பண்பை நிறைவு செய்கிறது. ஸோ அடுத்து என்னது, நமக்கு பரிமாற்று பண்பு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ பரிமாற்று பண்பு அப்படின்னா வந்து நாம என்ன ப்ரூஃப் பண்ணணும், அதாவது A star B is equal to B star A. இதுதான் வந்து பரிமாற்று பண்பு. இப்போ வந்து ஏ ஸ்டார் பி கண்டுபிடிக்கலாம். ஏ ஸ்டார் பி என்ன கொடுத்துருக்குறாங்க, A plus B divided by two. Okay, இங்கே வந்து என்னது, நமக்கு ஏயும் பியும் விகிதமுறு எண்கள் தான். அதனால நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, ஸோ ஏ பிளஸ் பி அப்படிங்கிறது என்னது, பி பிளஸ் ஏக்கு சமமாக இருக்கும். So B plus A by டூக்கு அது சமமாக இருக்கும். ஸோ இந்த B plus A by two அப்படிங்கிறது என்னது, பி ஸ்டார் ஏ. ஸோ எனவே பரிமாற்று பண்பை நிறைவு செய்கிறது.
அடுத்தது வந்து சேர்வு பண்பு. சேர்வு பண்பு என்ன அப்படின்னா ஏ ஸ்டார் பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சியோட ஆப்ரேட் பண்ணுறது. This is equal to A star B star C. அதாவது பி ஸ்டார் சி வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ஏ ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சமமாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இப்போ A star B star C கண்டுபிடிக்கலாம். So this is equal to இது A plus B divided by two star C. Okay, so இப்போ இது வந்து என்னது? A plus B by two plus C divided by two. இங்கே எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? ஏ பிளஸ் பி பிளஸ் ரெண்டு சி டிவைடட் பை இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு, ஸோ நாலு அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா A star B star C கண்டுபிடிக்கலாம். So this is equal to A star B star C அப்படிங்கிறது என்னது? B plus C by two. இப்போ அடுத்து என்னது? A star B plus C by two அப்படிங்கிறது என்னது? A plus B plus C by two the whole divided by two. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா வந்து என்னது? இங்கே ரெண்டு ஏ பிளஸ் இங்கே B plus C divided by four. Okay, so இது ரெண்டும் வந்து ஈக்குவலான் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ஈக்குவலா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இது ரெண்டும் வந்து சமம் அல்ல அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. எனவே ஸ்டார் சேர்வு பண்பு நிறைவு செய்யவில்லை அப்படின்னு எழுதிக்கிறோம். அடுத்து இதே கணக்குக்கு ஸ்டார் ஆனது சமணி பண்பு மற்றும் எதிர்மறை பண்பு ஆகியவை கியூவின் மீது உண்மையாகுமா என சோதிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ வந்து சமணி பண்பு பார்க்கலாம். சமணி பண்பு அப்படின்னு என்னது? சமணி உறுப்பு வந்து இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறது. ஓ அப்படிங்கிறது ஒரு சமணி உறுப்பா இருந்தது அப்படின்னா O star A is equal to A star O is equal to A அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கும். ஸோ இந்த உறுப்பு இருந்தது அப்படின்னா சமணி பண்பு இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, அந்த உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ O star A is equal to A அப்படிங்கிற கண்டிஷன்ல இருந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஓ ஸ்டார் ஏ அப்படின்னு என்னது? O plus A divided by two is equal to A. So O plus A is equal to இந்த ஏ இங்கே வந்து இந்த ரெண்டு இங்கே வந்துடும். ஸோ இது வந்து ரெண்டு ஏ அப்படின்னு ஆயிரும். So O is equal to ரெண்டு ஏ இங்கே மைனஸ் ஏ. ஸோ ரெண்டு ஏ மைனஸ் ஏ அப்படிங்கிறது என்னது? ஏ. ஸோ ஓ அப்படிங்கிறது என்னது? ஏ அப்படின்னே கிடைச்சிருக்குது நமக்கு. இப்போ ஒருவேளை பி அப்படின்னு இன்னொரு உறுப்பு எடுத்தோம்னா அப்போ வந்து என்னது? ஓ அப்படிங்கிறது என்னது? பி அப்படின்னே கிடைக்கும். நமக்கு சமணி உறுப்புங்கிறது என்னன்னா ஒரு நிலையான உறுப்பு. அந்த உறுப்புக்கு வந்து என்னன்னா மற்ற உறுப்போட ஆப்ரேட் பண்ணும்போது அந்த சேம் உறுப்பே வந்து ஆன்சர் கிடைக்கணும். அப்படி நமக்கு இங்கே கிடைக்கல. ஒவ்வொரு உறுப்பு மாற்றும் போதும் நமக்கு வேற ஒரு உறுப்பு கிடைக்குது. ஸோ அதனால வந்து இங்கே சமணி உறுப்பு இல்லை, அதனால சமணி பண்பு நிறைவு செய்யலை.
சமணி பண்பு இல்லாத போது நமக்கு எதிர்மறை பண்பு இருக்காது. ஏன்னா எதிர்மறை பண்பு வந்து சமணி பண்பை தொடர்ந்து தான் வரும். ஸோ சமணி பண்பு இருக்குது இல்லைங்கிறத பொறுத்து தான் எதிர்மறை பண்பு நம்ம போகணும். ஃபர்ஸ்ட் சமணி பண்பு இருந்தால் தான் நம்ம எதிர்மறை பண்பை பற்றி யோசிக்கவே செய்யணும். ஓகே, ஸோ இங்கே சமணி உறுப்பு இல்லைங்கிறதுனால சமணி பண்பு இல்லை, அதனால எதிர்மறை பண்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நாம கன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்னதை அப்படியே எழுதியிருக்கிறேன். சமணி உறுப்பு இங்கு இல்லை, எனவே சமணி பண்பு ஸ்டாரில் கியூவின் மீது நிறைவு செய்யப்படவில்லை. சமணி பண்பு இல்லாத காரணத்தினால் எதிர்மறை பண்பும் நிறைவு பெறவில்லை. ஸோ இதை தான் வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. நாம வெரிஃபை பண்ணிட்டோம்.